Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களையும் ஜோதிட தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுடைய ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஆக்சுவலி இந்த மாதம் வந்து சாதாரண மாதம் கிடையாது. ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் நடக்கக்கூடிய முக்கியமான கிரக பயிற்சிகள், கிரக சேர்க்கைகள், அப்புறம் முக்கியமான நாட்கள் தான். அதனால் இந்த மாதம் மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லப்படுது. இந்த மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் ஜூன் பத்தாம் தேதி வர இருக்கு. அன்னைக்கு என்ன முக்கியமான நாள்னா, அன்னைக்கு விசுவாச ஆண்டுடைய ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய இருபத்தி ஏழாம் தேதி. அதே போல் கிழமை அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் அன்னைக்கு பிரபஞ்சத்துடைய நிலவு முழுசாக தெரியக்கூடிய நாள். இந்த நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாது. பௌர்ணமி என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்பெஷல் நாள். இந்த பௌர்ணமி என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்பெஷல் நாளில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் காரணமாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு அவங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசிக்காரங்க அவங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். அதில் பர்டிகுலராக சந்திரனை பற்றி கண்டிப்பாக நாம் தெரிஞ்சுக்கொள்ளணும். நம்மளுக்கு ஒரு விஷயம் செய்யும்போது அந்த விஷயத்தில் முடிவு எடுக்கிறதுல மனது தெளிவாக இருக்கணும். மனது புத்தி கூர்மையோடு இருக்கணும். அந்த கூர்மையோடு இருக்கிறதுக்கு அதிபதியாக இருக்கிறவர் சந்திரன் தான். சந்திரன் நமக்கு ரொம்ப சமமான முறையில் இருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு ரொம்பவே சூப்பரான பலன் கிடைக்கும். அவர் நமக்கு சமமான முறையில் இல்லைன்னா கண்டிப்பாக நமக்கு பயங்கரமான ஆபத்து வரும். அதனால் பௌர்ணமி அன்னைக்கு பிரபஞ்சத்தில் சந்திரன் முழு சக்தியோடு நிறைந்திருப்பார். இந்த நாளில் அவரை நினைத்து நாம் செய்யக்கூடிய பரிகாரம் நம்மளுடைய லைஃப்பில் பல பிரச்சனைகளை தீர்க்கும். அந்த மாதிரி இப்போ பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஆன்மீக ரீதியான இந்த பரிகாரத்தை விருச்சக ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த பௌர்ணமியிலேருந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி கடன் தீரக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் செய்யக்கூடிய அத்தனை விருச்சக ராசிக்காரங்களுக்கும் கடனுங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாமல் மறந்து போகிற அளவுக்கு பண வரவு ஏற்படும். வாங்க பரிகாரம் பண்ணுறதை பார்க்கலாம். சில நேரத்தில் நம்ம கை நீட்டி வாங்கக்கூடிய கடன் நமக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காது.
கடன் வாங்கியதும் தெரியாது, திருப்பி அடைவதும் தெரியாது. ஆனால் சில நேரத்தில் நாம் வாங்கக்கூடிய கடனானது நமக்கு பெரிய பிரச்சனை கொடுத்து விடும். வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கவும் முடியாமல், கடன் வாங்கியவரிடம் பதில் சொல்லவும் முடியாமல் சில பேரெல்லாம் ஓர விட்டு ஓடக்கூடிய சூழ்நிலைலாம் ஏற்படும். கௌரவமாக வாழ்ந்தவர்கள் தலைமறைவாகக்கூடிய காலம் எல்லாம் வரும். இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவனுடைய வாழ்க்கையில நிச்சயம் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்காது. தீராத கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கு எளிமையான ஆன்மீக சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தை இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்க தெரிந்து கொண்டு மறக்காமல் இந்த பரிகாரம் பண்ணி பயன்பெறுங்க. ஆக்சுவலி இது வைகாசி பௌர்ணமி வழிபாடு. கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனியுடைய சாரி வைகாசி விசாக நட்சத்திரம் முடிந்து பௌர்ணமி வருது. சொல்லப்போனால் வைகாசி விசாகமும் பௌர்ணமி ஒரே நாளில் தான் வரும். இந்த வருடம் மாறி பத்தாம் தேதி பௌர்ணமி வந்திருக்கு. இருப்பினும் இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறதுனால அதிக சக்தி உண்டு. இந்த நாளில் நாம் இறைவனோட வைக்கக்கூடிய வேண்டுதல் விரைவாக பலிக்கும் என்ற நம்பிக்கையும் இருக்குது. பௌர்ணமி என்று நீங்கள் என்ன பண்ணுனா, காலையில் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த இரண்டு பொருட்களை சேர்க்க வேண்டும். இதே போல் பௌர்ணமிக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் இதே தண்ணீரில் குளிக்க வேண்டும். அதாவது பௌர்ணமிக்கு பிறகு தேய்பிறை தொடங்கிவிடும் அல்லவா, தேய்பிறை நாள் முழுவதும் இந்த குளியலை மேற்கொள்ள வேண்டும். இந்த தண்ணீரில் குளிக்கும்போது தேய்பிறை நிலவு போல உங்களுடைய கடன் தேய்ந்து காணாமல் போய்விட வேண்டும் என்று இறைவனிடம் நம்பிக்கையாக வேண்டுதலும் வைக்க வேண்டும். சரி, நாம் குளிக்கக்கூடிய தண்ணியில் போட வேண்டிய அந்த இரண்டு பொருட்கள் என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய சந்தனம், இன்னொன்று குங்குமப்பூ. இந்த இரண்டு பொருட்களை தான் குளிக்கக்கூடிய தண்ணியில் சேர்க்க வேண்டும். எப்படிங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. இரவு தூங்கும்போது ஒரு சின்ன கிணத்துல கொஞ்சம் சிவப்பு சந்தன பொடியை எடுத்துக்குங்க. அப்புறம் இரண்டே இரண்டு குங்குமப்பூவையும் எடுத்துக்குங்க. இது ரெண்டையும் போட்டு கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி கலந்து ஊற வைத்திடுங்க. ஊற வைத்ததுக்கு பின்னாடி மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு பௌர்ணமி அன்னைக்கு என்ன பண்ணணும்னா, நாம் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த ஊற வச்சதை வந்து கலந்துடணும். பௌர்ணமி முதல் நாளுங்கிறதுனால நம்ம வந்து குளிக்கும்போது தலைக்கு குளிச்சிடணும். அடுத்தடுத்த நாள் உடம்புக்கு மட்டும் குளிக்கணும், தவறு கிடையாது. கட்டாயம் நாட்டு மருந்து கடைகளை இந்த இரண்டு பொருட்களை வாங்கி தான் பரிகாரத்தை செய்ய வேண்டும், வேறு வழி கிடையாது. ஆனால் நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு தொடங்கி அடுத்த பதினைந்து நாட்கள் இந்த தண்ணியில் குளிக்கும்போது நிச்சயம் கடன் சுமை குறைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக பௌர்ணமிங்கிறது சிறப்பு, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பௌர்ணமி சிறப்பு பௌர்ணமிங்கிறதுனால நீங்கள் அன்று மாலை உதயமாகக்கூடிய நிலவை பார்த்து வெட்ட வெளியில் அந்த அம்பாளையும் சந்திர பகவானையும் மனமுருக நினைத்து இந்த மந்திரத்தை படிக்க வேண்டும். அது என்ன மந்திரம்னா, ஓம் சர்வம் ஸ்ரீ லலிதாம்பிகையே அர்ப்பணம் அஸ்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இதுதான் மந்திரம். அம்பாளை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் பௌர்ணமி நிலவு பார்த்து படித்தாலே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் லக்ஷ்மி கடாட்சம் தானாக கிடைத்துவிடும். கடன் சுமை குறைவதற்கு வருமானமும் பெருகும். நம்பிக்கை இருக்கிறவங்க மேல் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை பின்பற்றி பாருங்கள். நிச்சயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லது நடக்கும். ஸோ இவ்வளோ நேரம் பரிகாரம் செய்கிறத பற்றி சொன்னேன். இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த பௌர்ணமியிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க விஷாக நான்காம் பாதம் அனுஷம் கேட்டயத்தில் பிறந்தவங்க வீடியோ பாருங்கள். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபர்ஸ்ட் விருச்சிக ராசி விஷாக நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து சில காரியங்கள் எதிர்மறையாக நடக்கும். நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த காரியங்களெல்லாம் இழுபறியாக நிறைவேறாமல் இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் எப்படியும் நடந்துவிடும். அந்த ஒரு நம்பிக்கையோட செயல்படணும் என்பது கொல்லப்பட்டிருக்கு. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை வந்து நீங்கள் காட்டணும். உறவினர்கள் மத்தியில் மதிப்பு உங்களுக்கு கூடும். பெண்களுக்கு கூட நீங்கள் எடுத்த காரியத்தை சாதகமாக செய்து முடிக்கிறதுக்கு ஆற்றல் கிடைக்கும். திடீர் திடீரென மன தடுமாற்றம் உண்டாகலாம். மெயினாக பெரியோருடைய ஆலோசனை கை கொடுக்கும். அதை வந்து பண்ணுங்க. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை அதிகரிக்கும். கவனமாக பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவும். அதனால் விஷாக நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க கவனமாக இருங்க. அப்புறம் அனுஷம்ல பிறந்த விருச்சக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அனுஷம்ல பிறந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து பழகக்கூடிய மனிதர்களுடைய வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்ற சமயத்தில் சந்தேகம் ஏற்படும். வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பு ஏற்படும். இருந்தாலும் எந்தவித பாதிப்பும் உண்டாகாது. ஸோ அதனால் கவலைப்பட வேண்டாம். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் இருந்த கடன் பாக்கிகள் வசூலாகும். வியாபார தொடர்பான பயணங்கள்லாம் செல்ல வேண்டியது இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேற் சொல்லக்கூடிய கடுமையான பணிகள் கூட எளிமையாக நடந்து முடியும். குடும்பத்தில் இருப்பவர்களுடைய நடவடிக்கை டென்ஷனை ஏற்படுத்தலாம். ஸோ கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை கூட உண்டாகலாம். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்பது அனுசம்ல பிறந்த உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கேட்டயத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. கேட்டயத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பௌர்ணமியிலிருந்து குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் மறையும். சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதில் தாமதம் ஏற்படும். யாருக்கும் வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆலோசனைகள் செய்து கொள்ளுங்க. மீறி வாக்கு கொடுத்துட்டிங்கன்னா அது அப்புறம் உங்களுக்கு பெரிய ரிஸ்காக முடியும். அதனால் வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடியே யோசிங்க. உங்களை விட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மற்றவர்கள் பயன்படக்கூடிய விதமாக திறமையை பயன்படுத்துங்க. இது பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவாங்க. திடீர் மன தடுமாற்றம் உண்டாகலாம். சூரிய சுக்கிரனுடைய சஞ்சாரம் இந்த பௌர்ணமியில வலுவாக இருக்கிறதுனால பணவரவு உங்களுக்கு திருப்தி தரும். சின்ன சின்ன பிரச்சனைகள் தீரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஸோ ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேர்ஃபுல்லாக இருங்க.
அவ்வளோதாங்க, உங்களோட நட்சத்திரத்துக்கு இதுதான் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விருச்சகமாக இருந்தால் இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.